ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்குறது ஸ்ரீபாகவதம் பார்த்துட்டு வரோம். கண்ணனோட கோவர்த்தன மலையை தூக்கி நிறுத்தினதையும் கோவர்த்தனகிரி பூஜையும் பார்த்தோம். இப்போ கண்ணனோட குழல் இசை மயக்கத்தில் ராஜசகிரியை பார்க்கலாம். ஒரு சமயம் பூர்ணச்சந்திரன் பால் நிலவில் கண்ணன் யோக மாயாதேவியின் உதவியோடு ஒரு அதிசய நிகழ்ச்சியை கண்ண பெருமான் நிகழ்த்துறான். பகவான் ஒரு இனிய குழலூதி எல்லோரையும் தான் வசப்படுத்துறாரு. அவள் இனிய கீதத்தில் மயங்கி கோபியர்கள் அனைவரும் தன் இருப்பிடம் விட்டு கண்ணனிடம் வந்து சேர்ந்தனர். கிருஷ்ண பிரேமையால் ஆழ்ந்த அவர்களும் வர முடியாமல் வீட்டில் தங்கியவர்களும் கூட கண்ணத்தின் தியானத்தில் ஒன்றிய உள்ளம் கொண்டவராய் மெய்மறந்து அவரோட அந்த தேவ கானத்தில் மயங்கி நின்றாங்க. அந்த மங்கையர்களை கண்ட கண்ணன் வசீகர புன்னகையை வீசினான், இனிமையாக பேசினான். என்னிடம் அன்பு கொண்டு வந்தது சரிதான், எனினும் அவரவர் தர்மங்களை செய்யாமல் வரலாமா? திரும்பி செல்லுங்கள். என் அருகில் இருப்பதை விட என்னை உள்ளன்போடு தியானிப்பது, என் சரித்திரம் கேட்பது, என் நாம கீர்த்தனம் ஆகியவற்றால் என் மீது பக்தி அதிகமாகிறது என்று கூற அப்பெண்மணிகள் சரணாகதி என்று வந்த எங்களை கைவிடாமல் ரட்சித்தரங்கள் பகவானேன்னு பிரார்த்தனை பண்றாங்க. மேலும் எங்களை சரணதாசிகளாக ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் செய்யுங்கள். தங்கள் கரகமலங்களை எங்கள் சிரசின் மீது வைத்து அருள் புரியுங்கள் பகவானேன்னு அந்த பெண்கள் வேண்டுறாங்க. அப்போது கண்ணன் தன் இனிய புன்னகையால் அவர்களை மகிழ்வித்தார். அந்த கபடமற்ற பெண்களோடு பிருந்தாவனத்தில் ஆனந்தமாக ஆடி பாடினார். கோபியர்களும் ஆனந்தமாக கண்ணன் புகழை பாடி உல்லாசமாக சஞ்சரித்தனர். இவ்வாறு யமுனை ஆற்றக்கரையில் பிருந்தாவனத்தில் கோபியரோட கண்ணன் வந்து ஆனந்தமாக இருக்கிறலையும் ஒவ்வொருவரும் கண்ணன் தன்னை மட்டுமே நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் தம் மனதால் நினைத்துக்கிறாங்க. இதை அறிந்த கண்ணன் மெல்ல சிரித்து கொண்டு திடீர்னு மறைஞ்சிடுறான். கோபியர்கள் தங்கள் உள்ளத்தையே கண்ணனிடம் ஒப்படைத்து விட்டு கிருஷ்ண தியானமாகவே இருந்தனர். எல்லோரும் சேர்ந்து கானம் பாடினர். அதுவே கோபிகா கீதம். அரிஷ்ட அசுரனும் வியோமாசுரன் ஆகியோரோட வதம் பார்க்கலாம். ஒரு நாள் அரிஷ்டன் என்ற அசுரன் மலை போன்ற ரிஷப வடிவில் உருமி கொண்டு கோகுலத்தில் நுழையிறான். அவன் இடச்சேரியில் அட்டகாசம் செய்து கொண்டு அச்சுறுத்தே வந்தான். அப்போ உன்னுடைய கூர்மையான கொம்புகள் கொண்டு அது தன் குழம்புகளால் பூமியை பிளப்பது போல இடித்தது. பசுக்கள் எல்லாம் நடுங்கி பாய்ந்து வந்தன. அக்கொடிய காளையை கண்ட மக்கள் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறிக்கொண்டே கிருஷ்ணனின் சரண் புகுந்தனர். உடனே அவன் காளையின் கொம்புகளை பற்றி கீழே தள்ளி மிதித்து அதன் உடலை முறுக்கி பிழிந்து கொன்று வீழ்த்தினார். மற்றொரு நாள் வியோமோசரன் என்பவன் கோபியர் குமாரர்களை மலைக்குகையில் அடைச்சி வைக்கிறான். கிருஷ்ணர் அவசரனை கொன்று கோபியர் குமாரர்களையும் விடுவித்தார். ஒரு சமயம் கண்ணன் சுதரிசன் என்ற பாம்பை காலினால் மிதித்து கொன்றான். மற்றொரு சமயம் பிரகஸ்பதி முனிவரை சுதரிசனம் என்ற வித்யாதரன் நிகழ்ந்ததால் அவர் அவனை பாம்பாகும்படி சபித்தார். சாப விமோசனத்தால் அந்த பாம்பு இவ்வாறு கண்ணனால் வதம் செய்யப்பட்டது. சில கோபியர்கள் கண்ணனே தனக்கு கணவனாக வேண்டும் என்று பாவை நோன்பெல்லாம் நோக்குறாங்க. அவர்கள் பனிவரை கண்ணனை தொழுதனர். துர்க்கை உருவை வரைந்து நோன்பு நோற்றினர். இதனையே காத்தியாயினி விரதம் என்று கூறுவார். விரதம் அனுஷ்டிக்க பெண்கள் நீராட சென்றனர். சென்ற இடத்தில் தங்களுடைய உடைகளையும் நகைகளையும் கரையில் வைத்துவிட்டு நீரில் மூழ்கி நீராடினர். அப்போது அவர்கள் நீராடி கொண்டிருக்கையில் கண்ணனோட குழலோசை கேட்குது இனிமையா. உடனே அவர்கள் வெளிவர கண் எண்ணி கரையில் தனது துணிகளை காணாமல் அங்கே காணப்படலையேன்னு கவலைப்படுறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணனே புடவைகளை குறும்புத்தனமாக மறைத்திருப்பான் என்று நினைத்து வேணுகானம் அந்த திசையை நோக்கி போகிறாங்க. அங்கேயே கரையில் இருந்த ஒரு மரக்கிளையிலே அவர்களுடைய உடையிலையும் அவற்றை அபகரித்த கள்ளன் கண்ணனையும் கண்டனர். பிறகு அவர்கள் தங்கள் கைகளை மார்பால் மூடிக்கொண்டு மார்பை மூடிக்கொண்டு நீருக்குள் சென்று கழுத்தளவில் நின்று கொண்டு கண்ணனை வேண்டுகின்றனர். கிருஷ்ணா, உன்னையே நம்பியுள்ளவர்கள் நாங்கள். உங்களை தவிர வேறு யாரையும் எண்ணி பார்ப்பது கூட இல்லை. உங்களையே சரணடைந்த எங்களை நீங்கள் இப்படி நடத்தலாமா? தயவு செய்து எங்களுடைய சேலைகளை போடு கண்ணா அப்படின்னு வேண்டுறாங்க. கார்த்தாயினி விரதத்தை அனுஷ்டிக்க என்னை நீங்கள் ஆடை ஏதுமின்றி இதில் நீராடலாமா? நதியை நீராடலாமா? நீங்கள் என்னையே நம்பியிருப்பதாகவும் நானே உங்கள் நாதன் என்று உரைத்தீர்கள் அல்லவா? அது உண்மையானா நீங்களே என்னிடம் அப்படியே நேரில் வந்து உங்கள் சேலைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறான் கண்ணன். ஆடையின்றி எப்படி வருவது? எங்களுக்கு வெட்கமில்லையா என்று கோபிகள் கூற, கண்ணன், என்னை விட உங்களுக்கு உங்கள் உடல் வெட்கமே முக்கியம் போலும். இத்தகைய தேகாபிமானம், அதாவது உடல் மீது பற்றுள்ள உங்களுக்கு காத்தியாயினி எப்படி கருணை காட்டுவாள்? உங்களுடைய பற்று உங்களுடைய மோட்சம் கிடைக்காமல் இருப்பதே தடையாகும் என்று உபதேசித்தான் கண்ணன். அப்போது அவர்கள் பகவானின் அறிவுரை கேட்டு மனம் தெளிவு பெற்றனர். கிருஷ்ண பிரேமையில் மூழ்கி அவனையே கணவனாக அடைய விரும்பிய அவர்கள் வெட்கத்தையும் தேகாபிமானத்தையும் பற்றையும் விட்டுவிட்டு இரு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி வணங்கி மை மறந்து துதி செய்தனர். அப்போது மாயக்கண்ணன் அவர்களுடைய சேலைகளை அவர்களுக்கு அளித்து விட்டான். கோபியர்களுக்கு பற்றற்ற நிலையை உணர்த்தவும் தன்னையே சரணடைந்தாரை காக்கும் தன் இயல்பையும் தனது பக்தர்களுக்கு எந்நிலையும் இழுக்கு நேரா வண்ணம் உதவும் வாதத்சல்ய குணத்தை உணர்த்தவே இந்த கோபிகா வஸ்தாபரணத்தை நடத்தினான் மாயக்கண்ணன் என்று முடித்தார் சுகபிரம்மம்.